Hello friends, welcome to my channel Priya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஆயில் அதிகமாக அப்சர்வ் பண்ணாத மில்க் பிரெட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மாதிரி நாலு ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இது எல்லா இதோட எல்லா எட்ஜஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா எட்ஜஸையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்த பவுடரை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க பிரெட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு கப் பால் சேர்த்துக்க போகிறோம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்க்கும் போது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை கரைஞ்சி நல்லா சாஃப்டான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக ஆகிடுச்சு. எல்லாமே கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்க்க போகிறோம். சேர்த்து கை விடாமல் திரும்ப கிளறிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதில் நம்ம மொத்தமாகவே ஒரு ஆறு டீஸ்பூன் கிட்ட தான் நெய் சேர்க்குறோம், அதிகமாகவும் நெய் சேர்க்கலை. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து முந்திரியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நெய்யில் கொஞ்சமாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எந்த எந்த மாதிரி இருக்குன்ட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆயிலே இல்லாத பிரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.